கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். கடந்த மாதம் எல்லாம் ஆண்டவர் கண்ணின் மணியை போல காத்தார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நமக்கு போதும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்து அவர் நடத்துவார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மேன்மையான அனுபவங்களை கர்த்தர் தருவார். அவர் கிருபையிலே ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுவோம். ஹல்லேலூயா. காலைதோறும் கர்த்தர் கிருபையை தருகிறார். புதிய புதிய கிருபைகளை தினமும் தருகிறார். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. காலைதோறும் கிருபையை கர்த்தர் தருகிறார். புதிய புதிய கிருபைகளை தினமும் தருகிறார். காலைதோறும் கிருபையை கர்த்தர் தருகிறார். புதிய புதிய கிருபைகளை தினமும் தருகிறார். நான் நிற்பதும் கர்த்தர் கிருபையே, என் பலத்தினால் நிற்க முடியாதே. நான் நிற்பதும் கர்த்தர் கிருபையே, பலத்தினால் நிற்க முடியாதே. கிருபையின் மேல் கிருபை பெற்றுக் கொள்ளுவோம். கிருபையின் மேல் கிருபை பெற்றுக் கொள்ளுவோம். இரட்சிப்பை அளிக்கவே கிருபை தருகிறார். தேவனிடம் தைரியமாய் நெருங்கி செல்லுவோம். இரட்சிப்பை அளிக்கவே கிருபை தருகிறார். தேவனிடம் தைரியமாய் நெருங்கி செல்லுவோம். இது தேவனின் பூரண ஈவு, பெருமை பாராட்ட முடியாது. இது தேவனின் பூரண ஈவு, பெருமை பாராட்ட முடியாது. கிருபையின் மேல் கிருபை பெற்றுக் கொள்ளுவோம். கிருபையின் மேல் கிருபை பெற்றுக் கொள்ளுவோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபையை தருகிறாரே. கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நுகத்தை எங்கள் மேல் போடுங்கப்பா. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என்னிடத்தில் வந்து என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. உம்முடைய நுகத்தை எங்கள் மேல் போட்டு கற்றுக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே.
தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை தருகிறார். கிருபையின் புகழ்ச்சியாக முன்குறித்துள்ளார். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை தருகிறார். கிருபையின் புகழ்ச்சியாக முன்குறித்துள்ளார். இலவசமாய் பெற்று கொண்டோமே, கிரியைகளால் உண்டானதல்ல. இதை இலவசமாய் பெற்று கொண்டோமே, கிரியைகளால் உண்டானதல்ல. கிருபையின் மேல் கிருபை பெற்று கொள்ளுவோம். கிருபையின் மேல் கிருபை பெற்று கொள்ளுவோம். எல்லாவற்றிலும் பெருகவே கிருபை தருகிறார். சோத்திரம் செய்வதினால் கிருபை பெருகுமே. எல்லாவற்றிலும் பெருகவே கிருபை தருகிறார். சோத்திரம் செய்வதினால் கிருபை பெருகுமே. விசுவாசத்திலே உறுதியாயிருப்போம். சோத்திரத்தில் பெருகிடுவோம். நம் விசுவாசத்திலே உறுதியாயிருப்போம். சோத்திரத்தில் பெருகிடுவோம். கிருபையின் மேல் கிருபை பெற்று கொள்ளுவோம். கிருபையின் மேல் கிருபை பெற்று கொள்ளுவோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். நன்றி இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வேளையிலும் கூட இந்த மாதத்திலே ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஆண்டவரே சுகபல ஆரோக்கியத்தையும் ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் தந்து நம்மை நடத்தும்படியா எல்லாம் ஒப்பு கொடுத்து கர்த்தரை சோதனம் பண்ணலாமா? கர்த்தாவே, உம்மை சோதரிக்கிறோம். நன்றியோடு உம்மை சோதரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை அறிகிற அறிவையும் அந்த சித்தத்தை செய்ய பலனையும் கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எங்கள் ஆவி ஆத்துமா சரி எங்கள் குடும்பத்தையும் அந்த சபைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் ஆண்டவரே காப்பீராக. ஆண்டவரே, இரவும் பகலும் எங்களை பாதுகாக்கிற தேவன், எங்கள் ஆத்துமாவை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன், எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கும்படியாய் எல்லாரும் வாயில திறந்த கர்த்தரை சோதனம் பண்ணலாமா? கர்த்தாவே, உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வரவு செலவுகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். வியாதிக்கும் ஆண்டவரே விக்கினங்களுக்கும் மோசங்களுக்கும் வெத்துகளுக்கும் கர்த்தர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஆண்டவரே பரிசுத்தவான்களையும் கர்த்தர் காப்பீராக. நன்றியோடு உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை சோதரிக்கிறோம். விசேஷமாய் தகப்பனே, அடுத்த ஆண்டவரே எக்ஸாம்ஸுக்காய் ஆயத்தமாகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகத்தையும் பலத்தையும் தந்து ஞானத்தையும் அறிவையும் தந்து என் தேவன் அடுத்த ஆண்டவரே ஆயத்த ஆகும்படியாய் ஆண்டவரே கிருபைகளை தருவீராக. ஆண்டவர் உற்சாகத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு தருவீராக. ஆண்டவரே கர்த்தர் தாமே பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. என் விருப்பங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் உம்முடைய பலிபீடத்தில் நான் வைக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நல்ல ஆவியானவர் செம்மையான வழிகளை நடத்துவீராக. இயேசுவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கும் பொழுது கீழ்ப்படியும்படியாக ஆண்டவரே எங்களுக்குள்ளாய் ஒரு ஆண்டவரே நறுங்குண்டம் ஆண்டவரே அப்பா நான் ஒரு இருதயத்தை கர்த்தர் தருவீராக. இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செவ்வையான வழியிலே நடத்த வேண்டுமே, செவ்வையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி சம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக சம்பமே, அக்கினி சம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேனையா. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேனையா. வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆன்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே. உமது அன்பை அதிகாலையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே காண செய்யும் கருணை நேசரே. உமது அன்பை அதிகாலையில் காண செய்யும் கருணை நேசரே. உம்மை நம்பியுள்ளே, நீ விரும்பும் நல்ல பாதைகளை தினம்தோறும் காட்டவே திவ்யநாதரே, தினந்தோறும் காட்ட வேண்டும் திவ்யநாதரே. அன்பின் சிகரமே ஆருயிரே, அணைக்கும் தெய்வமே ஆறுதலே. அன்பின் சிகரமே ஆருயிரே, அணைக்கும் தெய்வமே ஆறுதலே. ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்கு மாறாதவர். இந்த மாதத்திலே நாம் நடக்க வேண்டிய வழிகளை அவர் நமக்கு போதிப்பார். அவருக்கு பிரியமானவர்களாய் நம்மை எடுத்து நிறுத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வழிகளை நாம் நடப்போம். ஹல்லேலூயா. அது நமக்கு நன்மையும் அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. Praise the Lord. சங்கீதம் 86ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தை எடுத்து நாம் வாசிக்க போகிறோம்.
Let us all take book of Psalms 86 verse 11.
கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும்,
Teach me your way, O Lord.
நான் உமது சத்தியத்தில் நடப்பேன்.
I will walk in your truth.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தாவே, உமது வழி எனக்கு போதியும்,
Teach me your way, O Lord.
நான் உமது சத்தியத்தில் நடப்பேன்.
I will walk in your truth.
இது நம்முடைய ஜெபமாய் மாறட்டும்.
Let this be a prayer.
நான் சத்தியத்தை கை கொள்கிற ஜனமாய் நாம் மாறுவோம்.
Let us be as the people who uphold the truth.
பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க போவர்கள் சத்தியத்தை கை கொள்கிறவர்கள்.
Those who inherit the kingdom of heaven, they are the ones who follow the truth.
ஆகையால் தான்
Hence,
சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உமது வழியை எனக்கு போதியும் கர்த்தாவே.
the psalmist says, Teach me your ways, O Lord.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார்.
The Lord is always good.
நான் நாமத்துக்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை நீ ஒருமுகப்படுத்த வேண்டும்.
Unite my heart to fear your name.
Hallelujah.
Hallelujah.
என் இருதயம் உம்மை சார்ந்திருக்கட்டும் அப்பா.
Let my heart incline towards you.
நம்முடைய இருதயம் எதை சார்ந்து கொள்ள வேண்டும்?
In what should our heart be inclined towards?
சங்கீதம் 119:36 சொல்லுகிறது,
Psalms 119 verse 36 says,
என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும்.
Incline my heart to your testimonies and not to covetousness.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நம்முடைய இருதயம் பொருளாசைக்குள்ளாய் போகக்கூடாது.
Our heart should not get into covetousness.
இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் அது மாயி என்று சொல்லி பிரசங்கி சொல்லுகிறான்.
This world and the things of this world are vanity, says the
ஆண்டவரும் சொன்னார்,
preacher. Likewise, our Lord said,
இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
Do not love the world and its things.
ஆண்டவரே, என் இருதயம் பொருளாசையை சாயும்படி செய்யாதையும்,
Our Lord, do not let my heart to incline towards covetousness,
என் இருதயத்தை உம்முடைய வசனங்களிலே சாட்சிகளிலே சாரும்படியாக செய்யும்.
and make my heart incline towards your testimonies, O God.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நான் உம்முடைய வார்த்தையை நான் கைக்கொள்ள வேண்டும்.
I need to uphold your words.
உம்முடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படிய விரும்புகிறேன்.
I desire to obey to your commandments.
உம்முடைய ஆலோசனைக்கு நான் கீழ்ப்படிய விரும்புகிறேன்.
I commit myself to obey towards your counsel.
ஆகையால் எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே.
Hence, give me the understanding, O Lord.
சங்கீதம் 119:34 அதுதான் நமக்கு சொல்லித் தருகிறது.
In Psalms 119 verse 34 says, give me understanding,
எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் வேதத்தை பற்றி கொண்டு என் முழு ஹிருதயத்தோடு அதை கை கொள்ளுவேன்.
and I will keep your law. Indeed, I shall observe it with my whole heart.
நாம் கேட்போம் ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே உம்முடைய பிரமாணத்தை கை கொள்ளும்படி என் இருதயத்தை உம்மில் சார பண்ணும்.
Let us all ask unto God, O Lord, make my heart incline towards your testimonies.
என்னுடைய இருதயத்திலே அனுதின ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தருடைய வசனத்தை நான் கை கொள்ளும்படியாக, முழு இருதயத்தோடு கை கொள்ளும்படியாக உணர்வை எனக்கு தாரும்.
Give me the understanding so that I may observe your ways with my whole heart.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார்.
The Lord is always good.
ஒவ்வொரு நாளும் நம் நடக்க வேண்டிய வழிகளை அவர் போதிக்கிறார்.
Every day He teaches us the way in which we are supposed to walk.
நேற்று இருந்தது போல இன்று இருக்காது.
How yesterday was, it's not the same as today.
ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய காரியங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார்.
And God desires to do new things at new days.
ஒவ்வொரு நாளும் நாம் பரத்தை நோக்கி முன்னேறி செல்வதாய் நாம் மாறும்படியாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
God has called us so that every day we may walk towards the heaven.
ஒவ்வொரு நாளும் நாம் மகிமை மேல் மகிமை அடையும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்ய விரும்புகிறார்.
The Holy Spirit desires to work in us every day so that we may enter from glory into glory.
சங்கீதம் 143ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம்.
Psalms 143 verse 8.
அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும்.
Cause me to hear your loving kindness in the morning.
அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும்.
Cause me to hear your loving kindness in the morning, for in you do I trust.
உம்மை நான் நம்பி இருக்கிறேன். Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
கர்த்தருடைய கிருபை அதிகாலையிலே கேட்க பண்ணுகிறார்.
And God makes us to hear His loving kindness early in the morning.
ஆகையால் தான் நாம் அதிகாலையிலே நாம் ஆயத்தமாகி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறது அவசியமாக இருக்கிறது.
Hence, it is very necessary for us to be prepared and wait in His presence.
நாம் அதிகாலையிலே தேவ சமூகத்திலே காத்திருக்கொள்ளாய் நம்ம ஒப்பு கொடுப்போம்.
Let us commit ourselves so that we may walk and wait early in the morning.
நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பியும்.
Cause me to know the way in which I should walk.
நான் நடக்க வேண்டிய வழியை காண்பியும்.
Cause me to know the way in which I should walk.
அதிகாலையிலே தேவன் நம்மை காத்திருக்கும் பொழுது
When we wait for the Lord early in the morning,
அவர் கிருபையை கேட்க பண்ணுவார்.
and He makes us to listen to His grace, He gives us counsel.
அவர் ஆலோசனை தருவார். நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுவார்.
He shows us the way in which we should walk.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
And I lift my soul to you.
Hallelujah.
Hallelujah.
அந்த கிருபை எவ்வளவு மேன்மையானது.
How great is the grace of God.
ஆகையால் தான் சங்கீதம் 26:3 சொல்லுகிறது,
Hence Psalms 26 verse 3 it says,
உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
For your loving kindness is before my eyes.
உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
For your loving kindness is before my eyes.
உம்முடைய சத்தியத்தில் நான் நடக்கிறேன்.
And I have walked in your truth.
அதிகாலையிலே கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம்.
Let us wait for God early in the morning.
அந்த கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம்.
And let us receive the loving kindness, His grace.
அவர் வாக்கு பண்ணினாரே, அவர் கிருபையை கேட்க பண்ணுவார்.
God has promised us. He will make us to listen to His loving kindness.
நம்முடைய கண்களுக்கு முன்பாக கிருபை இருக்கட்டும்.
Let His grace be before our eyes.
நாம் சத்தியத்தில் நடப்போம்.
Let us walk in the truth.
Alleluia, Alleluia.
Hallelujah. Hallelujah.
சங்கீதம் 143:10,
Psalms 143 verse 10.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும்,
Teach me to do your will, for you are my God.
நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவையான வழியில் நடத்துவீராக.
Your spirit is good, lead me in the land of uprightness.
கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
என் இருதயம் பொருளாசையை சாய வேண்டாம், உம்முடைய பிரமாணங்களிலே சாரும்படி செய்யும்.
Let my heart not incline into covetousness, and make me incline to your commandments.
ஆண்டவரே, எனக்கு உணர்வை தாரும்,
Lord, give me the understanding.
என் இருதயம் உம்முடைய சத்தியத்திலே நடக்க வேண்டுமே.
My heart should walk in your truth.
முழு இருதயத்தோடு நான் அந்த உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய எனக்கு உணர்வை தாரும்.
Give me the understanding so that I may follow you with my whole heart.
இரண்டாவதாக ஆண்டவரிடத்திலே நாம் காலையிலே அதிகாலையிலே கிருபையை கேட்போம்.
Secondly, let us ask for the grace of God early in the morning.
வாக்கு பண்ணினவர் அந்த கிருபையை கேட்க பண்ணுவார்.
The God who promised us, He will make us to listen to His loving kindness.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுவார்.
He will show us the way in which we should walk.
கிருபை கண்களுக்கு முன்பாக இருக்கட்டும்.
Let His grace be before our eyes.
சத்தியத்திலே நாம் நடப்போம்.
Let us walk in the truth.
அது மாத்திரமல்ல ஆண்டவரே, என் உணர்வுள்ள இருதயம் மாத்திரமல்ல, உம்முடைய கிருபை மாத்திரமல்ல, உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செவையான பாதையிலே, உமக்கு பிரியமான பாதையிலே நடத்துவாராக.
Not only that, not only an understanding heart, not only your grace, but your good spirit. Lead me in the path of righteousness and in your desired way.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God's holy name.
ஆவியானவரே எனக்கு நீ போதியும்,
Holy Spirit, you teach me.
பரிசுத்த ஆவியானவரே எனக்கு போதியும், நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு போதியும்,
Holy Spirit, teach me. And teach me what I do not see.
நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு சொல்ல தர வேண்டும்.
You need to teach me what I have not seen.
யோபு 34:32 இதுதான் சொல்லுகிறது.
Job 34 verse 32 says,
நான் காணாத காரியத்தை நீ எனக்கு போதியும்.
Teach me what I do not see.
நீ அப்படி சொல்லி தரும்போது நான் அநியாயம் பண்ணினேன் ஆனால் நான் இனி அப்படி செய்வதில்லை.
When you teach me, if I have done iniquity, I will do no more.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆண்டவரே, நான் அறியாத காரியத்துல ஆண்டவரே, நான் எனக்கு நீர் சொல்லித் தரும் பொழுது, என்னை கண்டிக்கும் பொழுது, எனக்கு எடுத்து சொல்லும் பொழுது, என்னை உணர்த்தும் பொழுது, நீர் என்னோடு பேசும் பொழுது, என் தேவனே, நான் அநியாயத்தை நான் இனி செய்ய மாட்டேன்.
If I have done any iniquity, and when the Holy Spirit teaches me and chastens me and makes me to understand it, and I will do no more.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
Hallelujah, Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
Hallelujah. Praise be to His name.
தேவன் நம்மை போதிக்கிறவர், ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவர்.
The Lord is the God who teaches us. The Holy Spirit teaches us.
யோவான் 6ஆம் அதிகாரம் 45வது வசனம்.
John 6 verse 45.
என்ன ஆண்டவர் என்ன சொன்னாரு?
What did our God say?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அருள்நாதர் சொன்னார், எல்லாரும் தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
Our Lord Jesus Christ said, and they shall all be taught by God.
Hallelujah.
Hallelujah.
ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான்.
Therefore, everyone who has heard and learned from the Father comes to me.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
தகப்பன் தன் பிள்ளைக்கு போதிக்கிறது போல
Like how the Father teaches his children,
அன்பின் பிதாவும் நமக்கு போதிக்கிறார்.
our loving Father also teaches us.
பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார்.
The Holy Spirit teaches us.
பிதாவிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுவோம்.
Let us ask and learn from God.
பிதாவிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிற எவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருகிறான்.
Therefore, everyone who has heard and learned from the Father comes to Lord Jesus Christ.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
பரிசுத்த தேவன், பரலோகத்தின் தகப்பன், நம்முடைய பரமபிதா நமக்கு போதிக்கணும்.
Our Holy Father, the Heavenly God, our loving Father, He should teach us.
பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிப்பாராக.
The Holy Spirit should teach us.
நாம் அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம்.
Let us commit ourselves so that we may obey to His words in our life,
நம்முடைய ஜீவிதத்தில ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும்படியாய்
to do what is willing and desired by God.
நாம் ஒப்பு கொடுப்போம்.
Let us commit ourselves.
அவரது வழியிலே நடக்க நாம் ஒப்பு கொடுப்போம்.
Let us commit ourselves to walk in His ways.
கர்த்தருடைய வழியிலே நடந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம்.
Let us inherit the blessings from God by walking in His ways.
கர்த்தருடைய வழியில் நடந்து பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்போம்.
By walking in His ways, let us enter into the heavenly kingdom.
கண்களை மூடி ஜெபிப்போம்.
Let us all close our eyes.
கர்த்தாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
Lord Jesus, we pray with a thankful heart.
எங்கள் தேவனாகிய கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக.
Our Heavenly Father, have mercy on us.
இந்த பிப்ரவரி மாதம் உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய ஒப்பு கொடுக்கிறோம்.
In this February month, we commit ourselves so that we may do what is pleasing in your sight.
உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தருவீராக.
Give us an understanding heart, O God.
பொருளாசையை சாராமல் என் இருதயம் உம்முடைய பிரமாணங்களிலே சாரும்படி செய்யும்.
Let our heart not incline towards covetousness, instead let it incline towards your testimonies.
உம்முடைய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக.
Lord, give us your grace.
உம்முடைய கிருபை எங்களுக்கு போதிக்கட்டும்.
Let your grace teach us.
உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கட்டும்.
Let your grace be before our eyes.
உம்முடைய சத்தியத்தில் நாங்கள் நடக்க நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.
We commit ourselves to walk in your truth.
பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு போதியும்.
Holy Spirit, teach us.
பிதாவே எங்களுக்கு போதியும்.
Father, teach us.
எங்களை அனுதாபானவரே, நீர் போதிக்கும் பொழுது, நாங்கள் அறியாத நீர் எங்களுக்கு சொல்லும் பொழுது, எங்கள் குறைகளை நீர் காட்டும் பொழுது, நாங்கள் இனி அநியாயம் செய்ய மாட்டோமே.
Lord, when you teach us, when you teach us what we do not know, when you show our weakness, we shall do no more iniquity.
எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம்.
We commit our body, soul, and spirit.
கர்த்தர் எங்களை வழிநடத்துவீராக.
Let God lead us.
இருதயத்தை ஆளுகை செய்வீராக.
Let God take control of our hearts.
ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை நடத்துவீராக.
Let the Holy Spirit lead us.
உம்முடைய கிருபை எங்களை நிரப்பதாக.
Let the grace of God be filled in us.
இயேசுவின் நாமத்தினாலே ஜெபங்கள் நல்ல பிதாவே, Amen.
In the name of Jesus, I pray. Amen.
Hallelujah, Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் வழி நடத்தலும் இன்றும் என்றும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வாழ்ந்து வருகிற நம்ம அனைவரோடு கூட சகல பரிசுத்தவான்களோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றென்று தேவையை பெற்றிடுவே. என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றென்று தேவை பெற்றிடுவே. ஒன்றுக்குமே நீ குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்து விட்டேன். ஒன்றுக்குமே நீ குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்து விட்டேன். தேவ சபையில் எழுந்தருளி மகிமை பொழிந்திடுவீர். மகிழ்ச்சி பொங்க பாடிடும் மக்கள் மனதில் நிறைந்திடுவீர். தெய்வீக வாசனை சாட்சிக்கே தீங்கை முற்றும் நீக்கிடுமே. தெய்வீக வாசனை சாட்சிக்கே தீங்கை முற்றும் நீக்கிடுமே. ஆவியும் அருளும் தங்கிடவே, ஞானமும் அறிவும் பெற்றிடவே. ஆவியும் அருளும் தங்கிடவே.
ஞானமும் அறிவும் பெற்றிடுவேன். தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லை பெரிதாக்கும். இயேசு தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லை பெரிதாக்கும். உமது கரமோ என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். உமது கரமோ என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். தேவனே இயேசு தேவா, தேவனே இயேசு தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.